Welcome to Pushpa Maha YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா வந்து விநாயகரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். விநாயகர்னால் நம்மளோட முதல் கடவுள். எல்லா தெய்வத்தை வழிபடுறதுக்கு முன்னாடி நம்ம முதல் முதல்ல நம்ம வழிபட்ட தெய்வம் விநாயகர். அவருக்கு அவரை எல்லாத்துக்குமே பிடிக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வர எல்லாத்துக்குமே விநாயகர்னால் ரொம்ப பிடிக்கும். விநாயகர்னால் வந்து தடைகளை நீக்குபவர், ஞானத்தை தருபவர். நம்மளுக்கு நம்ம ஒரு விஷயத்தை யோசிக்கிறத, நம்ம யோசிக்கிற ஞானத்தை, அறிவை எல்லாமே தருவது விநாயகர் தான். அதே மாதிரி நம்ம ஒரு ஒரு செயலை செய்ய போகிறோம்னா அந்த செயல் வந்து எந்த ஒரு தடைகள் இல்லாமல் நம்மளுக்கு நிறைவேறணும்னா நம்ம முதல்ல முதல்ல வணங்க வேண்டிய தெய்வம் வந்து விநாயகர். ஒரு பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, ஒரு விரதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, ஒரு கல்யாணத்துக்கோ, எந்த ஒரு விஷயம் நல்ல காரியங்கள் எதுவுமே நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வணங்க போகிறது வந்து முதல்ல வந்து விநாயகர். ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல வணங்க போகிற தெய்வம் வந்து விநாயகர். அதே மாதிரி அவர் வந்து குழந்தை, அவரை நம்ம எல்லா ரூபத்துலேயும் பார்த்துருப்போம். அவர் அவர் வந்து புல்லட் ஓட்டுற மாதிரி பார்த்துருக்கோம், அவர் வந்து படுத்திருக்கிற மாதிரி, டான்ஸ் ஆடுற மாதிரி, புல்லாங்குழல் ஊதுற மாதிரி, எத்தனை விதத்தில் இருக்கார் விநாயகர். அத்தனை அத்தனை விதத்தில் அவர் வந்து எல்லாவுமா இருப்பார் நம்மளுக்கு. அதனால் வந்து நம்மளுக்கு வந்து அப்படி வந்து காட்சி தரார் அவர். நம்ம வந்து அவருக்கு விடலைன்னா அவ்வளோ இஷ்டம் பிள்ளையாருக்கு. அதே மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விடலை போட்டு நம்ம ஆரம்பித்தோம்னா அந்த விஷயம் எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் நம்மளுக்கு வெற்றியோடு நடக்கும். ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறோமா, கண்டிப்பாக அந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவற்றை நல்ல இந்த தொழில் நான் ஆரம்பிக்க போகிறேன், இதில் எனக்கு வெற்றி தா விநாயகான்னு சொல்லி அவருடைய பழங்கள் எல்லாம் வச்சு வணங்கிட்டு ஒரு விடலை போட்டு நீங்கள் வண வணங்க செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி பெறும். அதே மாதிரி ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி என்னோட பொண்ணோட கல்யாணம், என்னோட பையனோட கல்யாணம் எந்த ஒரு தடை இல்லாமல் நடக்கணும்னு சொல்லி விடலை போட்டு நீங்கள் அந்த கல்யாணத்தோட வே வேலைகளை நீங்கள் ஆரம்பிக்க கண்டிப்பாக எந்த ஒரு தடை இல்லாமல் நடக்கும். ஒரு ஃப அதாவது ஒரு திறப்பு விழா, எந்த ஒரு ஃபங்க்ஷனில் முதல் முதல்ல நம்ம ஒரு தொழில் தொடங்க போகிறோம், அந்த பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக தொழில் நடக்கணும் செய்யணும், அதில் நான் வெற்றி பெறணும், அவர்கிட்ட வேண்டுங்க, கண்டிப்பாக நடக்கும். விடலைன்னா பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு மட்டும் இல்லை, வீட்டில் நம்ம வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பிக்குள்ள பகையாக இருந்தாலும் சரி, சண்டை சச்சரவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வெ விநாயகர்கிட்ட முதல்ல நீங்கள் காலையில் குளிச்சுட்டு, கடவுளே விநாயகா, என்னோட ஹஸ்பண்டுக்கு எனக்கு இந்த மாதிரி சண்டை, இதால் எங்களுக்கு பிரச்சனை, இந்த பிரச்சனை இந்த முடிஞ்சிடணும், இதை பற்றி பேசக்கூடாது, அவரும் பேசக்கூடாது, நானும் பேசக்கூடாது, எங்களுக்கு இந்த விடலை உடஞ்ச மாதிரி, இந்த தேங்காய் உடஞ்ச மாதிரி எங்களோட பிரச்சனையும் உடஞ்சிடணும், பிள்ளைகளுக்குள்ள சண்டையா நீங்கள் நினச்சி அதை வேண்டி நீங்கள் விடலை போடுங்க. கண்டிப்பாக வந்து பிள்ளைகளுக்குள்ளேயோ, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளேயோ, அண்ணன் தம்பிக்குள்ளேயோ, அக்கா தங்கச்சிக்குள்ளேயோ எந்த ஒரு சண்டை சச்சரவு வந்தாலும் அத்தனையும் அந்த விடலை உடஞ்ச மாதிரி அந்த பிரச்சனை அதோடு முடிஞ்சிடும். திருப்பி அதை பற்றி பேச மாட்டாங்க. அண்ணன் தம்பிக்குள்ளே சொத்து தகராறே இருந்தாலும், தொழிலில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு விடலை போட்டு வேண்டுங்க, அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார் விநாயகர். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது விடலைக்கு, அவ்வளோ சக்தி.
காலையில் செய்யலாம். இரவு, அதாவது இரவுனா ஏழு மணிக்குள்ளே செய்யணும் எந்த ஒரு விஷயமும்.
அதே மாதிரி காலையில் வந்து காலையில் குளிச்சுட்டு.
அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு தேங்காய் வாங்கி ஒரு ஏழு மணிக்குள்ளே விடலை போட்டுடணும். பிள்ளையார் கோயிலில் நல்ல மனசார நே வேண்டி என்ன நினச்சி போடுறீங்களோ நம்ம சாமி ரூம்லேயும் வச்சு கொண்டு போகலாம். இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்கிட்டு அப்படியே நீங்கள் கூட போகலாம். போய் வாங்கி நல்ல மனசார நினச்சி வேண்டி விடலை போட்டு மூணு சுற்றி சுற்றி கும்பிட்டுட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. கண்டிப்பாக அந்த பிரச்சனை அன்னைக்கு தீந்துருங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை, சொத்து தகராறு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, என் நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் அதே மாதிரி பிள்ளையாரை வந்து நம்ம வீட்டில் வழிபடுற முறையில் வந்து ரொம்ப முக்கியமானது வந்து பிள்ளையாரை எந்த ரூபத்துலனாலும் நம்ம வச்சு வழிபடலாம். அவரை புத்தகம் படிக்கிற மாதிரி வைக்கலாம். புத்தகம் படிக்கிற மாதிரி வச்சா பிள்ளைங்க படிப்பு நல்லா வருங்க. அதே மாதிரி நடனம் ஆடுற மாதிரி நம்ம வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைங்க டான்ஸ் கிளாஸு அந்த மாதிரி ஏதாவது பரதநாட்டியம் டான்ஸில் ஏதாவது ஈடுபட்டிருந்தாங்கன்னா அந்த பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, நல்லா வருவாங்க, டான்ஸ் நல்லா ஆடுவாங்க, நல்லா படிப்பாங்க. படிக்கிற மாதிரி விநாயகரை நீங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள், பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. தினையிலும் அவரை வணங்கிட்டு போகணும் நம்ம. கண்டிப்பாக அந்த பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. அந்த ப பரதநாட்டிய கலைகள் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி கலை டான்ஸ் ஆடுற மாதிரி, மத்தாளம் கொட்டுற மாதிரி, இந்த மாதிரி விநாயகரை வச்சு வழிபடுங்க. கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்க நல்லா படிக்கும். மியூசிக் கேட்குற மாதிரி சில விநாயகர் இருப்பாங்க, அதை மாதிரி வைங்க. பிள்ளைங்க பாடுற பிள்ளைங்க ரொம்ப நல்லா பாடுங்க. அந்த மாதிரி அதே மாதிரி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி இருந்துற விநாயகரை வந்து வச்சு வழிபடுங்க. அந்த ரெண்டு வீட்டில் அண்ணன் தம்பியாக இருந்தாலும் அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் ரொம்ப ஒத்துமையாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பவராக இருக்கும். பிள்ளையாரோட ஃபோட்டோலே அவ்வளோ மகத்துவம் இருக்குங்க. அவரை வழிபடுங்க. ரொம்ப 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 அவர் வந்து குழந்த மாதிரிங்க. குழந்தைக்கு நம்ம ஏதாவது ஸ்வீட் வாங்கி கொடுத்தா நம்மகிட்ட அப்படியே அட்டாச் ஆயிரும். அதே மாதிரி பிள்ளையாரை வணங்குங்க கண்டிப்பாக. தினிலும் விநாயகர் அகவல் படிங்க, கண்டிப்பாக அதில் தனி சிறப்பே இருக்குங்க. விநாயகர் அகவலுக்கு அவ்வளோ மா
மகத்துவம் இருக்குது. அந்த மந்திரத்தை நீங்கள்.
தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் விடாமல் காலையிலும் மாலையிலும் வந்து விநாயகர் அகவலை படிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சி பிள்ளையார்கிட்ட வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக அப்படியே நடக்கும். உங்களோட படிப்பு சார்ந்தோ, பிள்ளைகளோட படிப்பு சார்ந்தோ, தொழிலை சார்ந்தோ, வருமானத்தை வீட்டோட வருமானத்தை சார்ந்தோ, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அத்தனையும் தீர்த்து நம்ம என்ன வேண்டுமோ அது நம்மளுக்கு அப்படியே தருவார் விநாயகர் அகவல். தொடர்ந்து படிங்க, கண்டிப்பாக அதுக்கான பலன் தனி. அதே மாதிரி நீங்கள் அந்த ஃபோட்டோலாம் வச்சு வழிபட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு வித்தியாசம். விநாயகர் வந்து படிக்கிற மாதிரி, அவர் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி, மத்தாளம் ஆடுற மாதிரி, மியூசிக் கேட்குற மாதிரி, இந்த மாதிரி பிள்ளையாரை அந்தந்த கலையை சார்ந்து நீங்கள் வச்சு வழிபட்டு பாருங்கள். மூணு சேர்ந்த மாதிரி இருந்து வச்சாலும் ரொம்ப நல்லா, ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக நீங்கள் வச்சு பாருங்கள். அதே மாதிரி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஃபோட்டோ, முருகரும் விநாயகரும் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து கட்டி பிடிச்ச மாதிரி, ரெண்டு பேரும் தோளில் கை போட்ட மாதிரி ஃபோட்டோ நீங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள். அண்ணன் தம்பிக்குள்ளே ரெண்டு பேத்துக்கு சண்டையா அந்த மோ ரெண்டு ஃபோ இந்த ஃபோட்டோவை நீங்கள் வச்சு வழிபட்டு பாருங்கள். கண்டிப்பாக ரெண்டு பேரும் ஒத்துமையாக அவ்வளோ அன்பாக அந்யோன்யமாக இருப்பாங்க. அக்கா தங்கச்சிக்குள்ளேயும் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. முக்கியமாக அண்ணன் தம்பிக்குள்ளே கண்டிப்பாக ஒரு ஒற்றுமை வரும். எதிர் முதிருமா எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருக்காங்களா, அந்த ஃபோட்டோ வச்சு பரவு பாருங்கள், உங்களுக்குள்ள வித்தியாசம் கண்டிப்பாக தெரியும் உங்களுக்கு. கண்டிப்பாக ரெண்டு பேரும் ஒற்றுமையாயிருவாங்க. அந்த அளவுக்கு இந்த ஃபோட்டோவில் அவ்வளோ மகிமை இருக்குது. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்த ஃபோட்டோவை நம்ம வழிபட்டாலே அவ்வளோ விசேஷங்க.
குடும்பமாக இருக்கிற ஃபோட்டோ, அண்ணன் தம்பி சேர்ந்து இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் நம்ம வழிபட்டால் அவ்வளோ நல்லது, அவ்வளோ குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் இந்த ஃபோட்டோ முறையை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். விநாயகர் அகவல் படிங்க. முதல்ல விநாயகரை வந்து எந்த ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடி விநாயகருக்கு ஒரு விரலை போட்டு ஆரம்பிங்க. கண்டிப்பாக அந்த செயல் வெற்றி பெறும். கண்டிப்பாக நான் சொன்ன முறை உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக விநாயகரை முதல்ல வழிபட்டு நீங்கள் மற்ற விஷயத்தில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். இந்த ஃபோட்டோ முறையை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் பூஜை ரூமில் கண்டிப்பாக எல்லாமே மாறும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். Okay friends, bye.